எங்க வரியா? எங்க கிளம்பிருக்கியா?
அம்மாச்சி வீட்டுக்கு.
எதுக்கு?
எலி மாமா வர்றாங்க.
எலி மாமா எங்க இருந்து வர்றானா?
ஜெயில இருந்து.
ஜெயில இருந்தா? என்னமோ ஃபாரின்ல வெளிநாடு போய் வேலை பார்த்துட்டு வந்த மாதிரி ட்ரெஸ் மாத்தி கிளம்புறிய. ஜெயில இருந்து தானே வர்றான், ஒண்ணுமே வாங்கிட்டுலாம் வந்திருக்க மாட்டான் உங்களுக்கு.
நீ தானே நேற்று உள்ள சொல்லியிருந்த வாங்கிட்டு வருவானே.
ஆமா, ஜெயில உனக்கு என்னத்தை கொடுக்க வாங்கிட்டு வர்றேன்னு. இதான் இவ்வளவு கிளம்பிருக்கா. நேத்து ஃபுல்லா நீ சொல்லிக்கிருந்தில வாங்கிட்டு வருவானா.
அங்க ஜெயிலில் அவங்களுக்கு இந்த தட்டில பண்ணு தான் கொடுத்தாங்களாம். அது சமைக்கிறதுக்கு 3 நாள் ஆகுமா? அது வேணுமாக்கு?
அந்த பண்ணா ஒன்னு ஜெயிலுக்கு போனாவே கிடைக்கும்டா.
அந்த பண்ணு வேணுமாக்கு? டேய் சும்மா இரு, அவங்க தங்கச்சி வந்துட்டாங்க. வெளிநாட்டு சாக்லேட்டா?
வெளிநாட்டு சாக்லேட்.
எனக்கு என்ன?
டேய், உங்க மாமா என்ன ஃபாரின் வேலைக்கா போனா?
அவனுக்கே பாவம் சாப்பாடுக்கு ரொம்ப காசு கொடுத்துருக்கான்.
இப்ப போய் ஏதாவது கறி கிறி வாங்கி அவங்களுக்கு ரொம்ப நாளா அந்த இதை பசிய போக்கணும்.
இவங்க இங்க ஆர்வமா என்ன எப்படி இருக்கா, இவன் வெளிநாட்டுல இருந்து வர்றாங்க, வெளிநாட்டு சாக்லேட்டா வெளிநாட்டு பிஸ்கட்டா இப்படி கொண்டு வருவாங்கன்னு ஆர்வத்துல இருக்காரு. அன்னைக்கு போட்டோ எடுத்து காமிச்சால நம்ம பெரிய பெரிய பிஸ்கட் பாக்கெட்டா இருக்கு, உடைக்க மனசு இல்லை, தம்பியல் கொண்டுட்டு வரேன்னு. அதை பார்த்து சார் பிஸ்கட் தான் சும்மா 2-3 பாக்கெட்டு இந்நேரம்.
அதை என்ன உடச்சு தின்றுப்பாங்க.
அதான் அது ஒரு வாரம் ஆயிட்டு பாவம் அது தின்றுருப்பாங்க. எப்படி இருப்பாங்க?
ஓ ஆமா, எலிக்கு சங்கு ஊதிருப்பாங்க.
சங்குதி இருப்பாங்க.
எலிக்கு மொட்டை அடிச்சு துவைச்சு தும்சம் பண்ணிட்டாங்க.
மொட்டை மொட்டை இல்ல, முடி வெட்டிட்டாங்க.
ஆ
முடி வெட்டிட்டாங்க. ஷேக் கட், சம்மர் கட்,
அப்ப எனக்கும் ஸ்கூல் கட்டிங்க போட்டு எலி மாமா முடிய எவ்வளவு முடி வச்சுருந்தா எனக்கும் ஸ்கூல் மாதிரியே கட்டிங்க.
சம்மர் கட். நான் பேசும்போதே சொன்னேன் அன்னைக்கு ஜெயில ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்துடுவோம் எடுத்துருவோம். கண்ண கரைன்னு பின்னாடி இருக்கு, கண்ண கரைன்னு இருக்கு சுவரு பின்னாடி. என்னடா ஒரிஜினல் ஜெயில் மாதிரியா இருக்குன்னு கேட்குறேன். ஜெயில் அப்போ எப்படி இருக்கு? இப்படிதான் இருக்கு. இந்தியா எம்பசி தானா இருக்கிற இடம் அப்படி ரொம்ப விகாரமா இருக்கு. ஜெயிலு தான் இதுவும், வேற என்னது அப்படின்னு அந்த மாதிரிதான். அந்த எங்க அம்மா வீட்டுக்கு தான் இடையில 2 வாட்டி போயிட்டு வந்திருக்கேன்.
சரி, இப்ப எங்க கிளம்புறிய?
ஆனால் 2 வாட்டி அது அவங்க புடிவட்டையிலேருந்து வீட்டில் போய் வீடியோ எடுக்கல, அது இன்ட்ரெஸ்டே வரல நம்மளுக்கு, அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கவே இல்லை. எனத்தை போட்டு எடுக்க எங்கள் அம்மாவும் ஏன் பண்ண மாட்டாங்க நான் போய் என்ன, அதனால எடுக்கலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று அடுத்த வாரம் சொன்னாங்க, என்னன்னு தெரியல. இப்போ டக்குன்னு கடவுள் கிருபையால் டக்குன்னு டிக்கெட்டை போட்டு நேற்று நைட்டு கரெக்டாக 9 மணி சென்னை ஏர்போர்ட் வந்துட்டாங்க. கரெக்டாக நார்மல் கால் அடிக்கிறான். அங்கே இருக்கும் போதெல்லாம் வாட்ஸ்அப் கால் தான் பண்ணாங்க, இங்கே வந்து நார்மல் கால் அடிச்சிட்டான். சரி வந்துட்டாங்கடா அவட ஃபோன் பண்ணி சொன்னான், வந்துட்டோம், இந்த ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு 2 மணி நேரம் ஆகுமா? ஏதோ ஏதோ ப்ராசஸிங்லாம் இருக்குது. அந்த ஒன் டே பாஸ்போர்ட்னால இந்த ஒன் டே பாஸ்போர்ட்னு எடுத்து அனுப்புகிறாங்களா அந்த மாதிரி. அதில் அப்பதான் அவன் சொன்னான், ஏதோ நிறைய ப்ராசஸ் இருக்கா, 2 மணி நேரம் ஆகுமா எங்களை ஏர்போர்ட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு. அப்புறம் நம்ம ஊரில் எப்படி அவங்க வந்திருப்பாங்கன்னா, நம்ம ஊர்ல இருந்து வேன் வந்து போட்டுக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து வேன் பிடிச்சி வேன் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. வேனை கொண்டுட்டு போய் அங்கேருந்து எல்லாரும் ஏற்றிட்டு வருவாங்க.
மன்னார்ல.
மன்னார்ல இல்லடா, சென்னையிலடா.
சென்னையிலையா?
இவன் மன்னார் மன்னார்னு கடை.
அது மன்னார்ல இருந்து தான் பஸ்ல கூட்டு போவாங்களோ?
அதோட கரெக்டாக
மன்னார்ல தான் சைன் போடுவாங்களோ?
சென்னையிலேருந்து வர்றதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும் நம்ம ஊருக்கு?
6-7 மணி நேரம் ஆகும்.
6-7 மணி நேரம் கண்டிப்பாக நேரம் வந்திருப்பாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க.
10 மணி நேரம் ஆகும்.
10 மணி நேரம் ஆகுமா? அப்போ நம்ம போக வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 9 மணிக்கு வந்திருக்காங்க, 11 மணிக்கிட்ட தான் ஏர்போர்ட் விட்டு வெளியே வர வந்திருக்கா. 12 மணினாலும் கரெக்டாக போகிறதுக்கு 10 மணி ஆகும். சரியா? சென்னையை சுற்றி பார்க்க போகிறோம். சென்னைக்கெல்லாம் போகல, சரி கூப்பிட்டு போனால் போயிருப்பேன், ஏர்போர்ட்டையும் பார்த்துட்டு எல்லாம் வந்திருப்பேன். இருந்தாலும் நான் மாதவன்ட்ட சொன்னேன், அப்படி வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறா கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா அவங்க வந்த வழியெல்லாம் காட்டுறதுக்காக கொஞ்சம் வீடியோ. அவங்க கேட்க, இவன் மனுஷன் சாவ கிடக்கும் உனக்கு வீடியோவா அப்படின்னு. இருந்தாலும் எடுத்திருப்பாங்க. இதுல ஃப்ளைட்ல என்ன சாப்பாடுறா கொடுத்தாங்க அப்படின்னு கேட்க, சோறா பயறு கூட்டா பயறு குழம்பா என்னமோ சொன்னா.
அட பை ஃப்ளைட் வந்ததுக்கு அப்புறமா அதே
எங்க வேணாலும் அதுக்கப்புறம் என்னமோ சொன்னா, இந்த மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு சொன்னா, பீர்லாம் கொடுத்தாங்களாம், பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வாங்கி குடிச்சாங்க, நம்மளுக்கு தான் குடிக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பவும் ஒரு ஆள், அப்பவும் பக்கத்துல இருந்து ஒரு ஆளு, டே பீரை எப்படா கொடுத்தாங்க எனக்கு தெரியாதடா அப்படின்னு தெரிஞ்சு வாங்கி குடிச்சிட்டு மாமா ஃபீல் பண்ணாப்புல.
உருட்டு உருட்டு உருட்டு.
நம்ம ஊருக்கு வந்துட்டா நேரம் நைட்டு பார்ட்டி போட்டு அடி அடி அடிச்சிருவாங்க அவங்கெல்லாம். இருக்கட்டும், இன்னைக்கு வந்து நம்ம இப்போ கிளம்பியாச்சு, மணி 9 ஆயிட்டு. இதுதான் ஸ்கூல் லீவ் போட்டு தான் கிளம்பியிருக்கேன்.
அங்க போற ஒரு கிளி.
சரி பார்க்க போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்தோடனே சொல்லிட்டான், சென்னை வந்துட்டு காலையில நீ எத்தனை மணிக்கு கிளம்புவோன்னு கேட்டானா, சரி காலையில தம்பிக்கு ஸ்கூல் இருக்குடா பார்த்துட்டு கிளம்புறேன் அப்படின்னு தான் சொன்னேன்.
அப்பா கிளி தண்ணி குடிக்குது, அதை வீடியோ எடு.
சரி அவனை போய் நம்ம வீட்டுக்கு போகிறது வர வீடியோ எடுப்போம், அதுக்கப்புறம் சர்ப்ரைஸ். ஏன்னா அவங்க கெட்டப்பெல்லாம் நீங்கள் பார்க்கணும்ல. நான் வீடியோ காலில் பார்த்து அசஞ்சு போய் இருந்தேன், அசந்து போய் அந்த கெட்டப்ப அப்படியே வச்சு அவங்கள வீடியோ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. போமா அம்மா வீட்டுக்கு போகலாம்.
இந்த
இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க இந்த கருவா பையன் இன்னுமே கிளம்பல, அப்படியே பாண்டெல்லாம் உட்காந்துருக்காப்புல.
ஐயா கில்லிடா.
இன்னைக்கு இவரை கழுவி தொடச்சி கூட்டிட்டு போகணும்.
உன் தம்பியை பார்க்கறதுக்கு எங்களை நீ மேக்கப் பண்ணி கூட்டிட்டு போ. இல்லைன்னா நான் வரல, நீ போய் பார்க்கலாம்.
யாராவது சொடக்கு விடுவாங்க.
நீங்க என்ன குழந்தையா இருக்கிற முதுகு வலியில எனக்கே எதுவும் பண்ண முடியாம தலை சீவ முடியாம நல்லா ஜஸ்டின் கத்திட்டு கிடந்தேன்.
இந்த வேலை விடு.
ஆளை பாருங்க, கிளம்புங்க.